பூஜ்யாய ஸ்ரீ ராகவேந்திராய சத்யதர்ம ரதாயச பஜதாம் கல்பவ்ருட்சாய நமதாம் காமதேனவே. Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் ஒரு வித்தியாசமான தலைப்பு, அதாவது குரு பகவானை பற்றி பேச போகிறோம். குரு பகவான் ஒவ்வொரு இடங்களில், அதாவது லக்னத்தில் இருந்தால், இரண்டாம் இடத்தில் இருந்தால், அப்படி பன்னெண்டாம் இடத்தில் வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு பலன்களை நம்ம விலாவாரியாக சொல்ல போகிறோம். இது வந்து மக்களுக்கு மிக மிக பயனுள்ள ஒரு பதிவாக இருக்கும். குரு பொறுத்தவரையிலையும் இருக்கிறதுலையே மிக சுப மிக உயர்ந்த சுப கிரகம் அப்படின்னு சொல்லலாம். குருவுக்கு அஞ்சு ஏழு ஒன்பது பார்வைகள் இருக்கிறது. இந்த அஞ்சாம் இடம், ஏழாம் இடம், ஒன்பதாம் இடத்தை எந்த ஒரு லக்னத்தில் இருந்து பார்த்தாலும் அவர் வந்து சரம் ஸ்திரம் உபயம் அப்படின்னு சொல்லக்கூடிய மூணு ராசிகளையும் தொடர்பு தன்னுடைய கண்ட்ரோலில் வச்சுப்பார். அந்த அளவுக்கு குரு பகவான் பார்வை இருக்கிற இடத்த விட பார்வை வந்து ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. அப்போ அந்த குரு பார்வை கோடி நன்மை. அப்போ இந்த குரு பகவான் பன்னிரெண்டு க இடங்களில், ஜாதகங்களில் பன்னெண்டு கட்டங்களில் எங்கெங்கே இருந்தால் என்னென்ன பலன் நம்ம சொல்ல போகிறோம். வாங்க விலாவாரியாக பார்க்கலாம். குரு பகவான் நாலாம் இடத்தில் இருந்தால் எத்தகைய பலன்களை வழங்குவார்? நாலாம் இடம் என்பது மாத்ருஸ்தானம். நாலாம் இடம் வீடு, வாகனம், வண்டி, கல்வி. முதல்ல ஆரம்பத்தில் கல்வி. நாலாம் இடத்துல யார் ஒருவனுக்கு குரு இருந்தால், நீங்கள் எந்த லக்னமாக கூட இருந்துட்டு போங்க, உங்கள் லக்னத்துக்கு நாலாம் இடத்துல குரு இருக்குது. அந்த லானா போட்ட இடத்துலேருந்து எண்ணிட்டு வாங்க, ஒன்று ரெண்டு மூணு நாலுன்னு. நாலாம் இடத்துல குரு இருந்தாலே உங்களுக்கு கல்வி நல்லா வரும். கண்டிப்பாக ஒரு டிகிரி படிப்பீங்க. மோர் தேன் ஒரு டிகிரிங்கிறது ஜாதகத்தை வச்சு சொல்லலாம். கண்டிப்பாக ஒரு டிகிரி படிக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. அதில் ஆரம்ப கல்விலாம் ரொம்ப நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். கல்வி நல்லா இருக்கும், ஒரு டிகிரி படிக்கக்கூடிய அமைப்பு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாத்திருஸ்தானம். இந்த நாலில் குரு இருந்து, இல்லை நாலாம் வீட்டை குரு பார்க்குது அப்படின்னு சொன்னால், நம்ம நாலில் குரு இருக்கிறத பற்றி தான் பேசுகிறோம். நாலில் குரு இருந்தால் தாய் புள்ளைன்னு சொல்லணும். எல்லாரும் தாய்க்கு தாய் மேலே அஃபெக்ஷன் இருக்கத்தான் இருக்கும். பட் இருந்தாலும் சில பேர் பார்த்தீங்கன்னா தாய் சொல்லி தட்டாதேன்ற மாதிரி அம்மா பேச்சை அநியாயத்துக்கு கேட்பாங்க. பார்த்துருப்பீங்க, கல்யாணம் ஆகி ஒரு பத்து வருஷம் கூட ஆகிருக்கும், இருந்தாலும் அம்மா என்ன சொல்கிறாங்களோ அதை தேவை வாக்காக எடுத்துப்பாங்க. அப்படி தான் இல்லை. நாலில் குரு இருந்தால் வந்து தாய் மேலே ரொம்ப அஃபெக்ஷனாக இருக்கக்கூடிய ஒரு ஜாதகராக இருப்பார் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீடு வாசல், இவங்களுக்கெல்லாம் அப்பா அம்மா கொடுத்த வீடு வாசல் தவிர இவங்களும் சுயமாக எதிர்காலத்தில் சம்பாத்தியம் பண்ணக்கூடிய ஒரு நிலை நிச்சயமாக இருக்கும். பாருங்கள், நாலில் குரு இருந்தால் எப்படி ஒரு முக்கியமான இடங்க நாலு. ஒன்றாம் இடத்துக்கு அடுத்தது நாலாம் இடம் கேந்திரஸ்தானம்னு சொல்கிற இடம் இது. ஒன்று நாலு ஏழு பத்து கேந்திரஸ்தானம். இந்த கேந்திரத்தில் வந்து குரு இருக்கிறார் அப்படின்னு சொன்னால் அதை விட ஒரு சிறப்பு வேறு ஒன்றும் இல்லைங்க. கா படிச்சிருவார், நல்ல ஒரு இவர் வந்து படித்தவர் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் தாய்கிட்ட அஃபெக்ஷனாக இருப்பார் தா அப்படின்னு சொல்லலாம். வீடு வாசல் மனை எதிர்காலம் வந்து லக்ஸுரி லைஃப், சொஃபஸ்டிகேட்டட் லைஃப் வாழக்கூடிய ஒரு மனிதர். அப்பா அம்மா கொடுத்த சொத்து பத்து தவிர இவங்க சுயமாக பெரிய லெவலில் சம்பாத்தியம் பண்ணுவாங்க. அவங்களுக்கு என்னப்பா ரெண்டு கார் இருக்குது, நான் ரெண்டு ஊ நாலு ஊடு இருக்குது, ஃபோர் வீலரு மூணு ஃபோர் வீலர் வச்சுருக்கிறாங்க, நல்ல வசதி வாய்ப்புங்க அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இவங்க நாலில் யார் ஒருவனுக்கு குரு இருந்தால் லக்ஸூரி லைஃப்பை அவன் அனுபவிக்கணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் ரொம்ப திருப்தியாக இருக்கும். ஆனால் என்னங்க அனுபவிக்கலேன்னு நீங்கள் கேட்கலாம். அந்த தசா புத்தி இருபத்தஞ்சி வயசுலேருந்து ஒரு ஐம்பத்தஞ்சு வயசுக்குள்ளே த தசை நடக்கணும், குரு தசை நடக்கணும். குரு தசையே வரலைங்க அவருக்கு அப்படின்னா என்ன பண்ணும்? பெருசாக ஒன்றும் இருக்காது, மீடியமாக தான் போகும். ஸோ இந்த நாலாம் இடத்து குருங்கிறது அப்படி ஒரு அற்புதங்க. கேந்திரஸ்தானத்தில் குரு இருக்க, நாலாம் இடத்துல குரு இருக்க கொடுத்து வைக்கணும். கல்விக்கு கல்வி கிடச்சிடுது, வேலைக்கு வேலை கிடச்சிடுது, நல்ல சம்பளம், நல்ல சம்பாத்தியம், சொந்த தொழிலோ உத்தியோகமோ சம்பாத்தியம் சிறப்பாக இருக்கும். சொ வீடு வாசல் மன சாதிக்க முடியும், லக்ஸூரி லைஃப் வச்சுக்க இருக்க முடியும். சரி, பார்வை பலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே நாலாம் இடத்துலேருந்து எட்டாம் இடத்தை பார்க்குறாரு. எட்டாம் இடங்கிறது அதிர்ஷ்டமான இடம், அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடிய இடம். ஆனால் அவனுக்கு என்ன லக்கி பேர் வழி அப்படின்வாங்க, எதை தொட்டாலும் ஈஸியாக ஈஸியாக கிடைக்குது அந்த ஆளுக்கு அப்படின்னு. அது மாதிரி எட்டாம் இடம் வந்து அதிர்ஷ்டம், எந்த ஒரு அசிங்க அவமானமும் இருக்காது, மாறாக அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு இடம். இந்த எட்டாம் இடத்தை குரு பார்க்குறவங்களுக்கு சில பேர் பார்த்திங்கன்னா ஏற்கனவே அவங்க வசதி வாய்ப்பாக இருப்பாங்க. இந்த புள்ள இல்லாதவங்க இல்லை வாரிசு இல்லாதவங்க ஏதாவது ஒரு சொத்து பத்து இருக்கும் பார்த்தீங்களா, அவங்களுக்கு வாரிசே இருக்காது. கடைசியில் அவங்க சொத்து பூரா இவங்க பேரில் எழுதி வைப்பாங்க. இல்லை அவங்க சரி அதை ஷேர் பண்ணுறது நகை நட்டையாவது பிரித்து கையில் கொடுப்பாங்க. நான் சொத்தை வேறு ஒருத்தர் கொடுத்துட்றேங்க, நகை நட்டெலாம் உங்களுக்கு இருந்தாங்க ஒரு நூறு சவரம் வச்சுருந்தாங்க வச்சுங்க அப்படிங்கிற அளவுக்கு ஏதாவது ஒரு ஷேரிங் கிடைக்கும். அதாவது அதிர்ஷ்ட வாய்ப்புகள்.
அந்த வாரிசு இல்லாத குடும்பங்க குடும்பங்கள் இருக்குது பார்த்தீங்களா? சொந்தத்தில் எதா இருக்கும், தெரிஞ்சவங்க இருப்பாங்க. அந்த குடும்பத்தில் இவங்களுக்கு இவங்க பேரில் இது மாதிரி எழுதி வைக்கக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்படும். அதே நேரத்தில் எட்டுங்கிறது ஆயுள் ஸ்தானம். ஆயுள் ஸ்தானத்தை குரு பார்த்தா என்னங்க, ஆயுள் கெட்டி தான், ஆயுள் விருத்தி தான் அப்படின்னு சொல்லணும். சரி, அதுக்கப்புறம் வந்து ஏழாம் பார்வையாக பத்தாம் இடத்தை பார்ப்பார். பத்தாம் இடத்தை குரு பார்த்தா அதை விட ஒரு சிறப்பு வேறு என்னங்க வரும்? தொழில் பண்ணணும்னு ஒரு ஒரு ஜாதக அமைப்புப்படி தொழில் பண்ணணும்னா தொழில் பண்ணலாம், உத்தியோகம் பண்ணணும்னா உத்தியோகம் பண்ணலாம். அது ஜாதக அமைப்பு. அப்போ பத்தாம் வீட்டை குரு பார்த்தால் தொழில் பண்ணுறவராக இருந்தால் தொழில் பெரிய லெவலில் ரீச் ஆகும். இங்கே ஒரு கடைக்கண்ணி, அங்கே ஒரு கடைக்கண்ணி, இங்கே ஒரு ஃபேக்ட்ரி வச்சுருக்காரு, அங்கே ஒரு ஃபேக்ட்ரி வச்சுருக்காரு, இங்கே ஒரு இப்படி நிறைய பிரான்ச்சஸ் வச்சு நிறைய பெரிய லெவலில் ஒரு தொழிலதிபர் ரேஞ்சு கூட சொல்லலாம். பத்தாம் இடத்தை குரு பார்க்குதுன்னு சொன்னாலே ஒரு தொழிலதிபர், அவர் கோடீஸ்வரன், அந்த நிறைய அப்படின்னு தொழில் பெரிய லெவலில் ரீச் ஆகும். நல்ல சம்பாத்தியம் இருக்கும், பேரு புகழ் அந்தஸ்து உயரும். சரி, அவர் வந்து வேலைக்கு போகிறாரு அப்படின்னா அவர் பெரிய ஆஃபீஸராக இருப்பார். அவர் பச்சை இங்கில் கையெழுத்து போடுவார், கெஸ்டட் ஆஃபீஸர். அவரை தேடி அரசாங்க வாகனம் வீட்டுக்கு வரும், வண்டி கார் வந்து இட்டுட்டு போகும். ஸோ அப்படி ஒரு பெரிய லெவலில் இருந்து பேரு புகழ் அந்தஸ்தோட அவர் அவர் சொன்ன அந்த ஏரியாவிலே கேட்கக்கூடிய ஒரு என்ன நிலை இருக்கும் மற்றவங்களுக்கு. அந்த அளவுக்கு ஒரு பெரிய விஐபிக்கு நிகரான ஒரு நிலையில் வாழக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி தருவார். இந்த பத்தாம் இடம் தொழில் சிறப்பாக இருக்கும். உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கு பெரிய ஒரு ஒரு விஐபியாகத்தான் இருக்க முடியும். ஒரு அந்த அளவுக்கு சிறப்பான ஒரு அமைப்பு. பத்தாம் இடம் நல்ல அற்புதமாக இருந்தால் அப்போ எல்லாமே காசு பணம் சிறப்பாக தான் இருக்கும். அப்போ நிறைய சொத்து பத்து வாங்கத்தானே வாங்குவாங்க. பன்னெண்டாம் இடத்தை குரு பார்க்கிறார் ஒன்பதாம் பார்வையாக. அப்போ பன்னெண்டாம் இடம் அப்படின்னும் பொழுது எங்கே அப்படின்னாக்கா உங்களுக்கு அயன சயன போகம், அதெல்லாம் நல்லா வேலை வேலைக்கு சாப்பிட்றது தூங்குறது அதெல்லாம் அழகாக நடக்கும். ஏன்னா அவர் தான் இப்போ லக்கி பேர் வழின்னு நம்ம சொல்லிட்டோமே. வெளிநாடு போனோன்னா அடிக்கடி போய் வர்றாருப்பா அவர். சுவிட்சர்லாந்து போகிறாரு, லண்டன் போகிறாரு, அமெரிக்கா போகிறாரு. அங்கே பொண்ணு இருக்குது, இந்த இந்த இடத்துல அவங்க பையன் இருக்கான், அவங்க சித்தி பையன் இருக்கான், ஏதாவது ஒரு இது வச்சு ஒரு போயிட்டு போயிட்டு வருவார். இல்லை தொழில் அங்கே இருக்கும். இப்படி வந்து பன்னெண்டாம் இடத்தை குரு பார்த்ததுன்னு சொன்னால் அயல்நாட்டு பயணம், இல்லை டூரிஸ்ட்டு மாதிரியாவது போயிட்டு போயிட்டு வரணும் ஜாலியாக. அதுவும் ஒரு கொடுப்பனை வேணும் இல்லைங்க பன்னெண்டாம் இடத்தை குரு பார்க்க. ஸோ பன்னெண்டுங்கிறது நல்ல தூக்கம் வரும், நல்ல ச வேலை வேலைக்கு சாப்பிட்லாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே நேரத்தில் வந்து இது மாதிரி அயல்நாட்டு பயணம் அற்புதமாக அமையும். அடிக்கடி போயிட்டு வருவார். போன வாரம் இங்கே தான் இருந்தார், திடீர்னு இந்த வாரம் அங்கே போயிட்டாருங்க அவர், அடுத்த வாரம் தான் வருவார் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இருக்கும். ஸோ அப்போது இந்த நாலாம் இடத்து நாலாம் இடத்துல லக்னத்துக்கு யார் ஒருவனுக்கு லக்னத்தில் இருந்து நாலாம் இடத்தில் குரு இருந்தால் கேந்திரஸ்தானம்னு சொல்கிறது. கேந்திரத்தில் கிரகங்கள் அமைய கொடுத்து வைக்கணும். அப்போது வந்து இது வந்து ஒரு பூர்வ புண்ணிய ஜாதகம். ஒரு குடுப்பனம் இருந்தால் தான் எதையும் நடக்கும். இது அற்புதமான ஜாதகங்க. இப்படி இருந்தாக்கா நாலில் குரு இருக்க கொடுத்து வைக்கணுங்க. எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.